வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு முகூர்த்தம் எவ்வாறு கணக்கிடுகிறார்கள் என்பதுதான். அதை நீங்களே கணக்கு போட்டு செய்து கொள்ளலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை அல்ல. அதாவது பெஸ்ட் முகூர்த்தம், அந்த முகூர்த்தம் ஒரு நாளைக்கு சுமார் பதினைஞ்சு முகூர்த்தம் வரும். அதாவது ஒரு முகூர்த்தம் முக்கால் மணி நேரம், அதாவது நாற்பத்தைந்து நிமிடம். ஆக உங்களுக்கு அதில் எது மிக சிறந்த முகூர்த்தமாக அமைகிறது, அதாவது இத்தனை முகூர்த்தம் வரும் பொழுது எந்த முகூர்த்தம் மிகவும் சிறப்பான பலனை தரும். ஏனென்றால் ஒரு பதவியேற்பு விழாவில் ஒருவருக்கு அந்த மாதிரி பத்தாவது அந்த பிட் பாகம் பத்தாவது முகூர்த்தம் வரும்பொழுது அதில் பதவி பிரமாணம் செய்து சில பிரச்சனைகள் உருவாகிவிட்டது என்று ஜோதிட வல்லுநர்கள் புத்தகத்தில் குறிப்பிடுகிறார்கள். ஆக நீங்கள் ஆக இத்தனை முகூர்த்தத்தில் எந்த முகூர்த்தத்தில் நல்லது, முதல் முகூர்த்தமா, ரெண்டாவது முகூர்த்தமா, மூணாவது முகூர்த்தமா அப்படின்னு பார்க்குறோம். அதில் எது பெஸ்ட்? கணக்கிடும் முகூர்த்தம், கணக்கிடும் முறை. சூரிய உதயம் ஆறு நாற்பத்தி ஆறு என்று வைத்துக்கொள்வோம். சூரிய அஸ்தமனம் ஆறு பத்து என்று வைத்துக்கொள்வோம். இந்த ஆறு பத்துடன் பிளஸ் பன்னிரெண்டு சேர்க்க பதினெட்டு பத்து மணிக்கூறு. இதில் இதை என்ன சொல்வார்கள் என்றால் அகசு என்று சொல்வார்கள். பகல் அகசு அப்படின்னு அவங்க பகலில் வர்ற அந்த பீரியடை அகசு என்பார்கள். காலையிலேருந்து அந்த ஈவினிங் வர்ற வரை இந்த கணக்கு போட்டு ஜோதிடர்கள். நம்ம அகசுன்னு சொல்ல வேணாம், நாம் இப்போ அது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அகசுனா என்ன நேரம் கேட்டால் நீங்கள் சொல்லணும் இல்லையா, அதுக்காக. ஆக இந்த பதினெட்டு பத்து நிமிடத்திலிருந்து சூரிய உதயம் ஆறு நாற்பத்தி ஆறு ஆறு மணி நாற்பத்தாறு நிமிடம் கழிக்க வருவது பதினோரு மணிக்கூறு இருபத்தி நான்கு நிமிடம். இந்த இருபத்தி நான்கு நிமிடம் பதினோரு மணி, இந்த பதினோரு மணியை நிமிஷமாக்கணும். ஆக அந்த பதினோரு மணி இன்ட்டு அறுபது is equal to அறுநூத்தி அறுபது நிமிடம். இத்துடன் அந்த இருபத்தி நான்கு நிமிடம் அதையும் கூட்ட அறுநூத்தி எண்பத்தி நான்கு நிமிடம் வரும். ஆக இந்த அறுநூத்தி எண்பத்தி நான்கு நிமிடத்தை பதினைந்தால் வகுக்க வேண்டும். அப்பொழுது என்ன வரும் என்றால் நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பத்தி ஒன்பது செகண்ட். நாம் இந்த செகண்டை விட்டுடுவோம், ஏன்னா கணக்கு போடும்போது ரொம்ப தலைவலியாகும். ஏன்னா இருக்கிறது ஒரு நாம் வந்து மார்னிங்குள்ளே எல்லா ப்ரா ப்ராப்ளத்தையும் முடிச்சிடுறோம். அப்போ மிஞ்சி போனால் மேக்ஸிமம் ஒரு நாலஞ்சு முகூர்த்தம். அப்போ நாலஞ்சு முகூர்த்தம்னா மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு நிமிஷம் தான் வரும். அதனால் நம்ம இந்த தேர்ட்டி செகண்டை வந்து கவுண்டிங் எடுக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை. அது கூட்டும்போது ரொம்ப பேஜராகும். ஆக முதல் முகூர்த்தம் ஆறு புள்ளி நாற்பத்தி ஆறு டு ஏழு முப்பத்தொன்று வரை, அதாவது ஆறு நிமிஷம் நாற்பத்தாறு செகண்ட், அதனுடன் நாற்பத்தி ஐந்து செகண்ட் நாற்பத்தைந்து நிமிடம் கூட்ட உங்களுக்கு ஏழு முப்பத்தி ஒன்று, ஏழு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை முதல் முகூர்த்தம். அடுத்தது ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் ப்ளஸ் நாற்பத்தி ஐந்து நிமிடம் கூட்ட எட்டு மணி பதினேழு செகண்ட் வரும். எட்டு நிமிடம் எட்டு நிமிடம் பதினேழு செகண்ட் வரும். இது இரண்டாவது முகூர்த்தம். மூன்றாவது முகூர்த்தம் எட்டு மணி பதினேழு நிமிடம், இதிலிருந்து நாற்பத்தைந்து நிமிடம் சேர்க்க ஒன்பது மணி ஆகும். ஒன்பது மணி ரெண்டு செகண்ட். ஆக முதல் முகூர்த்தம் ஆறு நாற்பத்திலிருந்து ஏழு முப்பத்தி ஒன்று வரை, அடுத்த முகூர்த்தம் ஏழு முப்பத்தி ஒன்றிலிருந்து எட்டு பதினேழு வரை இரண்டாவது முகூர்த்தம், மூன்றாவது முகூர்த்தம் எட்டு பதினேழிலிருந்து ஒம்பது ரெண்டு வரை, ஒம்பது மணி ரெண்டு நிமிஷம் வரை. அடுத்தது மூன்றாவது முடிந்து இப்போ நான்காவது வருகிறோம். நான்காவது முகூர்த்தம் ஒம்பது ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தஞ்சு நிமிடம் ஒன்பது நாற்பத்தி எட்டு வரை, ஒம்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. இது நான்காவது முகூர்த்தம். அடுத்தது ஐந்தாவது முகூர்த்தம் ஒன்பது நாற்பத்தி எட்டு, அதனுடன் நாற்பத்தைந்து நிமிடம் கூட்ட பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம். அடுத்தது ஆறாவது முகூர்த்தம் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடத்துடன் நாற்பத்தி ஐந்து நிமிடம் கூட்ட பதினோரு மணி இருபது நிமிடம். அடுத்தது ஏழாவது முகூர்த்தம் பதினொன்று இருபது ப்ளஸ் நாற்பத்தைந்து நிமிடம் is equal to பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம். ஆக இந்த ஏழு முகூர்த்தத்தில் மூன்று ஐந்து ஏழு இந்த முகூர்த்தம்தான் அனைத்திற்கும் சிறந்தது என்று கூறுகிறார்கள். அதாவது திருமணம், புது மனைக்கு மனைகோலல், பூஜை, அதான் புதுமனைக்கு பூஜை போடுவது, புதுமனை புகுவிழா மற்றும் பிரயாணத்திற்கு உகந்தது என்று கூறுகிறார்கள். இதை நீங்களே கணிக்கலாம். முகூர்த்த நாள் என்பது பஞ்சாங்கத்தில் பாம்பு பஞ்சாங்கத்தில் இர ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு இருபத்தி நான்கு தான் வரும் கரெக்டாக. அதாவது ட்ரூ பொசிஷன் என்பார்கள். நீங்கள் இன்டர்நெட்டில் தட்டிங்கன்னா ஒரு இது டேட்டு கொடுக்குறது அந்த இது பிளானட்டரி பொசிஷனுக்கு அவன் கேட்கும், அது ட்ரூ பொசிஷன் ஆர் மீன் பொசிஷன்னு. ட்ரூ பொசிஷன் அதான், ஜெனியூன் அதான். அதுக்கப்புறம் தான் நாம் வந்து காலம் எல்லாம் மாறி போச்சு. பொதுவாகவே உங்களுக்கு வந்து செவ்வாய், சனி, ஞாயிறு, வந்து இது ஒரு முகூர்த்தம் இந்த இதெல்லாம் அதில் அமையக்கூடாது. அது செஞ்சால் என்ன ஆகும்னா, ஞாயிற்றுக்கிழமை இது ஒரு விசேஷம் நம்ம செய்கிறோன்னு சொன்னால் உறவு ஒட்டாது என்று குமாரசாமி என்ற புக்கில் கூறுகிறார்கள் அவர்கள். உறவு வில உறவு விலகிவிடும் என்று ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் இப்பொழுது கால சூழல் நமக்கு லீவில் தான் எல்லாமே செய்ய வேண்டிய சூழலாக இருக்குது. காலம் மாறி போச்சு, சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த இந்த கட்டுப்பாடை அதோட ஒட்டி வர்றது ரொம்ப சிரமம். ஆக மூன்று ஐந்து ஏழு அனைத்து சுபகாரியங்களுக்கும் ஏற்ற முகூர்த்தம். அதனால் நீங்கள் அதனை பின்பற்றி கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் ஈவினிங் டைம் வைக்கிறாங்க, இப்போ வரவேற்புன்றது திருமணத்துக்கு அப்புறம் தானே, அதனால் நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதில் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டு இருந்தது அவர்கள் சொன்னது. இப்போது புரிந்து கொண்டீர்களா எந்த முகூர்த்தம் வந்து மிகவும் நல்லதாக அமைகிறது என்று? அதுக்கு முன்பே ஒரு உதாரணமும் சொல்லி அவங்க எழுதியிருந்தாங்க. ஆக நீங்கள் முகூர்த்தம் நீங்களே கணிக்கலாம், நீங்களே எல்லாம் செய்யலாம், மிக எளிது. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.